போட்டித் தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த தம்பி தங்கைகளுக்கும் நன்றி, வணக்கம். ஸோ உங்களுக்காக நம்ம தொடர்ச்சியாக தேர்வுக்காகவே கடந்த 2 ஆண்டுகளில் தேர்வாணையத்தில் tamil தாளில் கேட்கப்பட்ட கேள்விகளை தலைப்பு வரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தலைப்பாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, மிக எளிமையாக மார்க் வாங்கக்கூடிய ஒரு தலைப்பு, வினா வாக்கியம் விடை வாக்கியம் அப்படிங்கிறது. இந்த வினா வாக்கியம் விடை வாக்கியத்தில் கேள்விகள் கேட்குறாங்க. மிக எளிமையான கேள்விகள் தான். நமக்கு வினா எழுத்துக்கள் எத்தனை, அதில் முதலில் வந்து வினாவை எழுப்புவது எது, இறுதியில் வந்து வினாவை எழுப்புவது எது, ரெண்டு இடத்துலையும் வந்து வினாவை எழுப்பக்கூடியது எது, அகவினா புறவினா, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அந்த வினா வாக்கியங்கள் அப்படிங்கிறது எப்படி கேட்கப்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா இந்த தலைப்பை நம்ம தெளிவாக இருக்கிறோம். இதுலேருந்து மார்க் வந்தால் நம்மளால் மார்க் வாங்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். ரைட்டா? பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது 2022 குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை முதல்ல நம்ம அட்டாச் பண்ணிக்கிட்டோம். ரைட், என்ன கொடுத்துருக்காங்க பாப்போமா? 5 மாடுகள் மேய்ந்தன, எத்தனை மாடுகள் மேய்ந்தன அப்படிங்கிறது. ஸோ எத்தனை அப்படிங்கிறது 5 அப்படின்னா இதுதான் கரெக்ட். மேய்ந்தன பன்மை. எவ்வளவு மாடுகள் மேய்ந்தன, எவ்வளவுனா அவ்வளவு மாடுகள் மேய்ந்தன. ஸோ எவ்வளவு அப்படிங்கிறது அளவு. ஸோ எத்தனை அப்படிங்கிறத நம்பர்ஸ். ரைட்டா? மாடுகள் மேய்ந்தனவா? ஆம், மாடுகள் மேய்ந்தன. மாடுகள், ஆம், மாடுகள் மேய்ந்தனன்னு வரணும். ஐந்தெல்லாம் வரக்கூடாது. 5 மாடுகள் என்ன செய்தன? 5 மாடுகள் மேய்கின்றன. அப்படின்னா 5 மாடுகள் என்ன செய்கின்றன? 5 மாடுகள் மேய்கின்றன, மேய்கின்றன அப்படின்னு வரணும். இங்க மேய்ந்தன அப்படின்னு வரக்கூடாது. ஸோ அப்படின்னா எத்தனை மாடுகள் மேய்ந்தன அப்படிங்கிறதா சரி. இதுக்கு 1க்கு ஏ தான். அதாவது 5 மாடுகள் என்ன செய்கின்றன? 5 மாடுகள் மேய்கின்றன அப்படின்னு. ஆனால் இங்கே மேய்ந்தனன்னு இருக்கு பாருங்க. அப்படின்னா இங்கே தப்பு வருது. ஸோ அப்படின்னா இந்த கேள்விக்கு தான் இது சரியான விடையாக வருது. ஸோ 1க்கு ஏ தான் குரூப் 4ல். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கு நகரப்பேருந்து நிற்கும். அடுத்தது நகரப்பேருந்து ஏன் நிற்கும்? நகரப்பேருந்து ஏன் நிற்கும்னா அது காரணம். எப்போது நிற்கும்னா டைம் சொல்லணும். இங்கு நகரப்பேருந்து நிற்குமா? இங்கு நகரப்பேருந்து வருமானா வரும்னு சொல்லணும். ஸோ இங்கு நகரப்பேருந்து நிற்குமா? ஆம், இங்கு நகரப்பேருந்து நிற்கும்னு வரணும். இருந்தாலும் இது மட்டும்தான் கரெக்டாக இருக்கிறதுலே பொருத்தமாக இருக்கு. ஸோ அப்படின்னா சி என்பதுதான் சரியான விடை. இதுவும் குரூப் 4ல் கேட்கப்பட்டது. அடுத்து சார் ரொம்ப இதாக இருக்குன்னா இது ஆல்ரெடி இலக்கண கிளாஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு ரிவிஷனுக்காக பார்க்குறப்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம நடத்தலை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டக்குன்னு பார்க்குறோம். நடத்துகிறோன்னா ரொம்ப பொறுமையாக அதை பற்றி எல்லாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். செயப்பாட்டு வினைத்தொடர் எது? இங்கே வந்து கேட்குறாது, செயப்பாட்டு வினைத்தொடர் கேட்டிருக்காங்களா? ஸோ வினைத்தொடர் கேட்டிருக்கிறாங்க. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ஒயிலாட்டம், ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றது. இதுதான் கரெக்ட். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படிங்கிறது இதுதான் கரெக்டான வார்த்தை. ஸோ 3க்கு சி தான். இதுவும் குரூப் 4ல கேட்கப்பட்டது. ஸோ அடுத்து வினா வகையை கண்டறிக. இப்படி வகையை கூட கேட்குறாங்க. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா? ஸோ தெரியலை அப்படிங்கிறப்ப இது என்ன அர்த்தம்? ஐய வினா. இது ஏஓ எக்ஸாம்ல கேட்கிறது. கமலாவா விமலாவான்னு தெரியலைங்கிறனால இது ஐய வினா. இதுவா அதுவான்னு கேட்கறது எல்லாமே ஐயம், டவுட். ஐயம் என்றால் சந்தேகத்தின் அடிப்படையில் கேட்கப்படுவது. அடுத்தது வினா வகையை கண்டறிக. கடைக்கு சென்று சிலப்பதிகார புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரிடம் கேட்பது. இதுவும் வினா வகையில் கேட்கிறோம். கடைக்காரர்கிட்ட கேட்கறது எதுக்காக? இருந்தா வாங்கிக்க போறோம் அப்படின்னா கொழல் வினா. கொழல் என்றால் பெறுவதற்காக. கொழல் என்றால் பெறுவதற்காக கேட்கப்படக்கூடியதை கொழல் என்று சொல்லுவோம். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறினார். ரைட். புதுமை என்பது யாது? விருந்து என்றால் என்ன? விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர் என்பவர் யார்? ஸோ தொல்காப்பியர் என்பவர் அப்படின்னு வரணும். புதுமை என்பது அப்படின்னு வரணும். இங்க விருந்து என்றால் விருந்து என்பது அப்படின்னு வரணும். ஸோ விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறினார். அப்படின்னா இதுக்கு இதான் சரியான விடை. சி தான் சரியான விடை. ஏஓல கேட்கப்பட்ட கேள்வி இது, அக்ரிகல்ச்சர் ஆபீசர்ல. அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது? மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்கிறாங்க அப்படின்னா மாணவர்களுக்கு தெரியல, ஆசிரியரிடம் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறாங்க. ஸோ அப்படின்னா இது அறியா வினா. இதுவே ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட கேட்டா ஆசிரியருக்கு தெரியும், மாணவர்கள் படிச்சிருக்காங்களான்னு செக் பண்றார், அது அறிவினா. ஏன்னா ஆசிரியருக்கு தெரியும். ரைட்டா? ஸோ அப்படின்னா இது அறியா வினா. மாணவர்கள் கேட்கறதுனால இது அறியா வினா. யார் கேட்கிறாங்கிற பொறுத்து வினைகள் வினாக்கள் மாறுது. பாருங்க, வினாவை கேட்கிறாங்க, இல்லைன்னா வினாவினுடைய வகைகள் கேட்கிறாங்க. அடுத்தது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எங்கே இயற்றினார்? இடமே கொடுக்கல, எங்கேங்கிறது இடத்தை குறிக்கும். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். அப்படின்னா இதுதான் கரெக்ட், பி தான். சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் ஏன் இயற்றினார்? இது காரணத்தை கொடுக்கணும். சிலப்பதிகாரம் எப்போது இயற்றினார்? இது காலத்தை குறிக்கணும். சரிங்களா? அப்படிங்கிறப்ப இதெல்லாம் தவறு. ஸோ இதுதான் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இல்லைன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியது இளங்கோவடிகள், இப்படி தான் வரணும். ரைட்டா? இதான் சரியான விடை. அப்படின்னா கொடுத்துருக்கிறதுல தான் சூஸ் பண்ண முடியும், நம்மளாம் எழுதலாம் முடியாது. அப்படின்னா 8க்கு பி தான் சரியான விடை. இதுவும் ஏ தான். ஒரே எக்ஸாம் கீழே அப்படியே வேற பேர் போடலைன்னா அதே எக்ஸாம்னு அர்த்தம். நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் போய் பார்த்தீங்கன்னா TNPSC வெப்சைட்ல இதெல்லாம் கிடக்குது.
விடைக்கேற்ற வினா. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தில் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுகிறார். தற்காலத்தில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்று புகழப்படுபவர் யார்? அப்படியா கொடுத்துருக்காங்க. தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் யார்? பார்த்த உடனே நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. பி தான் சரியான விடை. சி ரீட் பண்ணிடுவோமா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஐன்ஸ்டைன் என அழைக்கப்பட காரணம் என்ன? காரணத்தை கொடுக்கல. ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஐன்ஸ்டீன் ஒற்றுமை என்ன? அதுவும் கொடுக்கல. ஸோ பி தான் சரியான விடை. இதுவும் ஏஓ தான். வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுவது. பாருங்க, தம்பிகிட்ட கேட்கறது மட்டும் இல்ல, அடுத்து என்ன சொல்ல போறாங்க? வேலையை சொல்ல போறாங்க. அதனால இது ஏவல் வினா. ஏவல் அப்படின்னாவே ஒரு கட்டளையை பிறப்பிக்கக்கூடியதை ஏவல்னு சொல்லுவான். ரைட்டா? தக்காளி இல்லை, நீ கடைக்கு போறியா அப்படின்னா போறேன்னு சொல்லிட்டா உடனே சரி போயிட்டு வந்தா 1 கிலோ அப்படின்னு காசை கொடுத்துட்டா அதான் ஏவல் அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா. வணிகரிடம் எது கேட்கிறோம்? வாங்குறதுக்காக. வாங்குறதுக்குனாவே கொழல் அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்தது விடைக்கேற்ற வினாவை செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். ஒரு வள்ளுவருடைய செய்யத்தக்கதல்ல செய்ய கெடும், செய்யத்தகாததை செஞ்சாலும் கெடும். இதுதான் வள்ளுவன் சொன்னது. எதுவும் செய்யாமல் இருப்பது நன்றா? செய்ய தகுந்த செயல்களை செய்ய வேண்டுமா? செய்ய தகுந்த செயல்களை செய்வதால் கெடுமா? எதை செய்யாமையால் கெடும்? செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும், செய்ய தகுந்ததை செய்யாமல் இருப்பதால் கெடும். அப்படின்னா எதை செய்யாமல் கெடும்? எதை நீங்க செய்யாம இருக்கிறப்ப கெட்டு போகும். ரைட்டா? ரிவிஷன் பார்க்கணும். ஆனா ரிவிஷன் பார்க்காம இருக்கிறோம் அப்படின்னா அதுல மதிப்பெண்கள் கெட்டு போகும். அப்படின்னா செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் இருந்தால் கெட்டு போகும். இதான் வள்ளுவன் சொன்னது. அதே போல செய்யக்கூடாத செயல்களை செய்தாலும் கெட்டு போகும். வள்ளுவன் தீர்க்க தரிசிய அப்படி எழுதியிருப்பார். ஒரு அருமையான குறள் இது. ஸோ 12ல வினை செயல் வகை நினைக்கிறேன் அதிகாரம். ஸோ 12க்கு டி தான் சரியான விடை. பாருங்க, கேட்கப்பட்ட பொருளுக்கு இதான். இது திருக்குறள் அப்படிங்கிறதே தெரிஞ்சிருக்கணும் ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப. அந்தளவுக்கு படிச்சிருப்பீங்க, உண்மையிலேயே நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. Don't worry. So உங்களுக்கு இப்போதைக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் ரொம்ப மிக முக்கியமான தேவை. அடுத்தது விடைக்கேற்று வினாவை தேர்ந்தெடுத்தது. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் கூட கூத்து என்றும் கூறுவர். கரெக்டா? ரைட். கரகாட்டம் என்றால் என்ன? கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? பார்த்தீங்களா, இங்கு வேறு பெயர்கள் யாவை? கும்பாட்டம், குடக்கூத்து. அப்படின்னா இதுதான் கரெக்ட், பி தான் கரெக்ட். கரகாட்டமும் கும்பாட்டமும் ஒன்றா? ஆம், கரகாட்டமும் கும்பாட்டமும் ஒன்றுன்னு வரணும். கரகாட்டத்தின் அடவு முறைகள், அடவு முறைகள்னா ஸ்டெப்ஸ், அதுவும் இங்கே கொடுக்கல. கரகாட்டம் என்பது அப்படின்னு விளக்கத்தையும் சொல்லலை. தலையில் வைத்துக் கொண்டு ஆடுவது அப்படியா கொடுத்துருக்காங்க? இல்லை. கரகாட்டத்தை கும்பாட்டம் குடக்கூத்து என்றும் கூறுவர். வேறு பெயர் கொடுத்துருக்காங்க, கேட்டது வேறு பெயர்கள். அப்படின்னா பி தான் சரி. 13க்கு பி தான் சரி.
அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தெரிந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்க இடத்தில் கூறுவது இடவழு அமைதியாகும். ரைட்டா? உண்மை அப்படித்தான். ரைட்டா? நான் என்னைக்கு பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறப்ப நம்ம அப்படி சொல்றது, நான் என்னைக்கு பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சொல்றது எல்லாம் படத்தில் சினிமாவில் டைலாக்ல நம்ம பார்க்கலாம். ரைட்டா? இது என்ன வலு அமைதி, இது என்ன வலு அமைதி, இது இடவலு அமைதியாகும். சரி, இது என்ன வலு அமைதி? வலு அமைதி என்றால் என்ன? இது எவ்வகை வலு அமைதி, எந்த வகைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்க இடத்தில் கூறுவது இட வலு அமைதி. எந்த வகை அப்படிங்கிறப்ப இட வலு அமைதி. வலு அமைதிகளை நம்ம வகைப்படுத்துறோம், அதுல இது இடவகை அப்படிங்கிறப்ப வகையை கேட்கறனால இது இடவகைன்னு அதுல சொன்னனால இதுதான் ஆன்சர். டி தான் சரியான விடை. ரைட்டா? ஆனால் ஃபர்ஸ்ட் ஆன்சரும் சரிமா தெரியும், ஆனால் மோஸ்ட் க்ளோசிவ் டி தான். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் டேஸ். சரிங்களா? அப்படின்னா எவைன்னு கேட்க முடியாது, ஏன்னா வெகுவாக அழிந்து வரும் பறவை. சரிங்களா? யாருன்னு கேட்க முடியாது, எது அப்படிங்கிறது தற்போது வெகுவாக அழிந்து வரும். சரிங்களா? ஸோ எது அப்படிங்கிறது இதுதான் சரியானது. ஸோ 15க்கு விடைபட்ட ஒரு வாக்கியத்தை நிப்பாட்டி சொல்லி கேட்குறாங்க, அப்படின்னா எது என்பதுதான் சரி. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் சரியா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நமக்கு தோன்றதை எழுதிட்டு வர வேண்டியதான், அதானே பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம சேலஞ்ச் பண்ணி அதை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கணும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்துழுக. வினைத்திட்பம் என்பது, ஸோ வினைத்திட்பம் என்பது யாது அப்படிங்கிறது தான். ஸோ வினைத்திட்பம் என்பது யாது இப்படிதான் வரணும். இங்கே விடுபட்டு கேட்டுக்கிறாங்க. ஸோ இப்படியும் கேட்குறாங்க 16க்கு. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, மனத்திட்பம் தான் வினையினுடைய திட்பம். மனம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குதோ அந்த அளவுக்கு செயலினுடைய வலிமை இருக்கும். இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? பார்த்தீங்களா? அப்படின்னா யாருங்கிறத வரணும். பேர் சொல்றப்ப நம்மளே சொல்லிட்டோம், ஆப்ஷனே பார்க்காம. எவர், யாவர், யார் எப்படின்னா யாருங்கிறதான் சரி. என்ன? ஸோ கேள்வியை வாக்கியத்தை கொடுத்து தான் கேள்வி கேட்கணும்னு நிறைய விஷயங்கள்ல சென்டென்ஸை கொடுத்துட்டு இடையில சொற்களை விடுபட்டு மட்டும் கொடுத்து கேட்குறாங்க. விடைக்கேற்ற வினா அமைக்க. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீர ராமபாண்டியன். முத்துக்குளிக்கும் இடம், முத்துக்குளிக்கும் இடம்னா கொற்கையோடு நிப்பாட்டி இருக்கணும். எதுக்கு அதிவீர ராமபாண்டியர் சேர்க்கிறாங்க? எங்கே முத்து குளிக்க வேண்டும்? கொற்கைன்னு மட்டும் சொல்லிருக்கலாம். யார் முத்து குளிக்க வேண்டும் அதுவும் சொல்ல. கொற்கையின் அரசர் யார்? முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீர ராமபாண்டியர். அப்படின்னா டி தான் சரியான விடை. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் சைக்காலஜிஸ்ட் அந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி இது.
அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். கியூரி அம்மையார் பிறந்த ஊர் எது? ஊரா கொடுத்துருக்காங்க. கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? நாடு தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இதுதான் கரெக்ட். கியூரி அம்மையார் எங்கு வாழ்ந்தார்? இடத்த கொடுக்கல. கியூரி அம்மையார் எந்த மாநிலம் கொடுக்கல. நாடு தான் கேட்டிருக்காங்க, நாடு தான். 19க்கு பி தான் சரியான விடை. விடைக்கேற்ற வினா. திருக்குறள் உலக, எங்க டைபிஸ்ட் எப்படி டைப் பண்ணி வாங்கி வச்சிருக்காங்க, உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. உலக பொதுமறை என்று போற்றப்படுவது திருக்குறளா? எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? இதுதான் கரெக்ட். எந்த நூல்? திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. பி. போற்றப்படும் உலக பொதுமறை நூல் எது? போற்றப்படும் உலக பொதுமறை நூல் திருக்குறள். இப்படி இருக்கணும். ஆனா அப்படி ஃபார்மேட் இல்லை. நூல் போற்றப்படுகிறது உலக பொதுக்குறள். கேள்வியே இங்க ஃபார்மேட் தப்பு. ரைட்டா? இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரின் சைக்காலஜிஸ்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது, மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் என்ன படிக்கிறான்? மாறன் பள்ளியில் படிக்கிறான். இல்லைன்னா மாறன் கணிதம் படிக்கிறான், அப்படிதான் வரணும். மாறன் படிப்பது யாரு? இதை பாருங்க, மாறன் படிப்பது தமிழ் புத்தகம். மாறன் எத்தனையாவது வகுப்பு படிக்கிறான்? மாறன் எத்தனையாவது வகுப்பு படிக்கிறான்? மாறன் 10வது வகுப்பு படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். ஸோ எத்தனையாவது வகுப்பில் படிக்கிறான், எந்த வகுப்பில் படிக்கிறான் அப்படிங்கிறப்ப எத்தனை என்பதை விட எந்த என்பதுதான் கரெக்ட். எத்தனைன்னா அளவு, எந்தங்கிறனா எது, சரிங்களா? எத்தனை, இத்தனை, அவ்வளவு, இவ்வளவு முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். முதல் காணொலியிலே அப்படி பார்த்தோம்னு நினைக்கிறேன். விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத, சரிங்களா, அதான் இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. இது சென்டென்ஸ். இதுக்கு கேள்வி, மனிதர்களால் கடினமான செயல்களை செய்ய முடியுமா? மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? இதுதான் கரெக்ட். ரோபோக்கள். இதான கரெக்டு. ஸோ அதான் பி தான். அடுத்தது, நால் வகை படைகள் டேஸ். நால் வகை அப்படின்னு கேட்டாச்சு. அப்படின்னா பன்மை, அப்படின்னா யாவை, சரிங்களா? ஸோ இது ஜியாலஜிஸ்ட்ல கேட்கப்பட்டது. கம்பைன்டு இன்ஜினியரிங் ஜியாலஜிஸ்ட், இதெல்லாம் யூஜிபிஜி லெவலு. பயவா கலரணையர் கல்லாதவர் திருக்குறள் இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்லாதவர் யார்? கல்லாதவர் எதை போன்றவர்? பயவா கலர் அணையர் கல்லாதவர். ஸோ அப்படின்னா பயன்படாத கலர் நிலத்தை போன்றவர் கல்லாதவர். அதான் கல்லாதவர் எதை போன்றவர் அப்படின்னா இந்த குறளுக்கு அர்த்தம் தெரியணும், அதை வச்சு தான் இதுக்குள்ளார போக முடியும். ஸோ இது வள்ளுவனுடைய பயவா கலர் அணைய கல்லாதவர் அப்படின்னா பயவா அப்படின்னா பயன் தராத, கலர் அப்படிங்கிறது ஒரு வகையான நிலம். இந்த கலர் நிலத்துல எது போட்டாலும் விளையாது. அதுபோல இந்த படிக்காத மனிதர்களும் உதவி எந்த விதத்திலும் பயன் தர மாட்டார்கள். அப்படின்னா இதுதான் கரெக்ட். கலர் நிலம் என்றால் என்ன? கல்லாதவரின் நிலையாது, இதெல்லாம் சொல்லலை. ஸோ கல்லாதவர் எதை போன்றவர்? கலர் நிலத்தை போன்றவர். பி தான் சரி.
அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்துக்கல. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் ஏன் பாவலரேறு? பாவலரேறுங்கிறதுக்கான காரணம் சொல்லணும். இல்லை, பாவலரேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சார் பாவலரேறு இதுவும் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறாரா? ஆம். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதுதான் கரெக்ட். ஸோ பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். ஸோ டி தான் சரியான விடை. ஸோ பாருங்க, இதெல்லாம் ஒரு நல்ல கேள்விதான். இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்கப்படும். தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. சரிங்களா? கரெக்ட் தான். அந்த ஓசை வஞ்சிப்பாவுக்கு தான். வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை எது? ஃபர்ஸ்டே ஆன்சர் வந்துருச்சு. எது? ஒருமை தான். என்னன்னா 2-3 ஓசையை குறிக்கணும். ரைட்டா? மற்ற கேள்வியெல்லாம் தப்பு. ஸோ 26க்கு ஏ தான். அடுத்தது 27, மாணவர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவுவது. ஸோ ஆசிரியருக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியுமான்னு செக் பண்றாரு. அதான் அறிவினா ஏ. ரைட்டா? இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம்ஸ்ல கேட்கப்பட்டது. ஸோ அப்படின்னா வினா கேட்குறாங்க, இல்லைன்னா வினாவுடைய வகை கேட்குறாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறாரா? சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதுதான் கரெக்ட். பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். சரியா? பி தான் கரெக்ட். மற்றதுக்கெல்லாம் சார் ஏ கரெக்ட் தானே? ஆம், பாரதியார் சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுகிறார்னு வரணும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்துள்ள. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? ஃபர்ஸ்ட் அலே கேள்வி கரெக்டா புரிஞ்சிருச்சு. பானை எப்படி, எதனால், எங்கு, இதெல்லாம் இல்லை, எப்பகுதி தான். ஸோ வெற்றிடம்தான் பகுதியை குறிக்குது. ஸோ அப்படின்னா ஏதான் சரியான விடை. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் அப்படிங்கிறது சொல்றாங்க. பூங்கொடி தன் தோழியுடன் ஏன் சென்றாள்? பூங்கொடி எந்த பள்ளிக்கு சென்றாள்? பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? இதான் எப்படி. தோழியுடன் திங்கட்கிழமை காலை பேருந்தில் ஏறி. ஸோ எப்படின்னா பேருந்தில் ஏறி, காரணத்தை சொல்லணும். பூங்கொடி யார், யாருடன் சென்றாள் எல்லாம் சொல்ல. பூங்கொடி என்பவள் அப்படிங்கிற விளக்கம்லாம் சொல்ல. சி தான் சரியான விடை. அடுத்தது சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறிவு நம்பு அமெரிக்கா சென்றார். ஸோ அறிவு நம்பி அப்படின்னு வரணும். ஸோ நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. அந்தோ என் செல்வம் பறிபோயிற்றே. இது எப்படி நடந்தது? இங்க பாருங்க, வினாச்சொல் தான் கேட்கிறாங்க. ஸோ அப்படின்னா விடை சொல்லுவது போல இருக்கணும். இது எப்படி நடந்தது, இதுதான் வினாச்சொல். ரைட்டா? ஸோ அப்படின்னா வினா வாக்கியம் தான் மிக முக்கியம். ஸோ டி தான் சரியான விடை. வினா வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. மற்றது எல்லாமே பாருங்க விடை சொல்வதை போல இருக்குது, அதாவது பொருள் சொல்வதை போல இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ அப்படின்னா வினா வாக்கியத்தில் எப்படியெல்லாம் கொடுத்து கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ அப்படின்னா இப்போ நம்ம பார்த்ததுல வினா வாக்கியத்தில் ஒரு வாக்கிய சொல்ல கொடுத்துட்டு அதில் இது எது வினா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, இல்லை வினாவினுடைய வகை கேட்குறாங்க, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக போகிற மாதிரி இருந்தால் திருக்குறளை கொடுத்துட்டு அந்த திருக்குறளுடைய பொருள் நமக்கு புரிஞ்சதை வச்சு தான் கேள்வி கேட்குற மாதிரி, கேள்வி எது கொடுத்துருக்கிறது சரின்னு நம்ம தேர்வு செய்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இது மிக எளிமையான பகுதி தான். ஸோ இப்படி தான் கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுனாவே இந்த பகுதியை மிக எளிமையாக நாம் தயார் செஞ்சுக்கிட்டு அந்த கேள்விகளை நம்ம கரெக்டாக அப்ரோச் பண்ணிடலாம், மதிப்பெண்களையும் பெற்றுவிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பை பற்றி ப்ரீவியஸ் இயரில் எப்படியெல்லாம் கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.